உணவுங்கிற தலைப்பில் நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உணவு எவ்வளோ அவசியமானது. அந்தந்த டைமுக்கு கரெக்டாக நம்ம சாப்பிட்றணும், இல்லைன்னா அல்சர் வந்துடும். அந்த சாப்பிட்ற உணவுமே நம்ம ஹெல்த்துக்கு ஏற்றதான்னு பார்த்து சாப்பிடணும். அது ஒரு பிரச்சனையாயிடும். சில பேருக்கு ஒவ்வாமையினால் சில பிரச்சனைகள் வரும். அது அவங்களுக்கு வந்து எந்த உணவு அவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த உணவை நம்ம எடுத்துக்கணும். நம்ம சீதோசன நிலைக்கு தகுந்த உணவை தான் நம்ம எடுக்கணும். கோதுமை வந்து நம்ம சீதோசனத்துக்கு உகந்தது அல்ல. ஆனாலும் சுகர் சொல்லி இப்போ எல்லாருமே அதை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுலேயும் குளுட்டோன்னு ஒரு சத்து பொருள் இருக்குது. சத்துன்னு இல்லை, அதில் ஒரு குளுட்டோன், அது வந்து நமக்கு ஏற்றுக்குமான்னு பார்த்துட்டு தான் சாப்பிட்ணும். இப்போ வந்து அமராவதியிலே நமக்கு வந்து கோதுமை தரதுனால ஈஸியாக கிடைக்கிது, எல்லாரும் வாங்குறாங்க. முன்ன வந்து கோதுமை டிமாண்டாக இருந்தது. இப்போ வந்து அது ஃப்ரீயாகவும் தராங்க, கேட்குற அளவும் தராங்க. அதனால் எல்லாருமே கோதுமையை வந்து மெயினான ஒரு உணவாக உண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாருக்கும் ஏற்றுக்குமான்னு தெரியாது. கோதுமை வந்து சூடு, அதை வந்து பார்த்து தான் நம்ம சாப்பிட்ணும். அது மாதிரியே சிறுதானிய உணவுகளுமே வந்து எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றாங்க. அது வந்து தவறான செயல். ஒவ்வொரு தானியத்துக்கும் ஒரு குணம் இருக்கும். அதனால் சிறுதானியம் மட்டும் தனித்தனியாக தான் சாப்பிட்ணும் எப்போவுமே. நம்ம மாவாக அரைச்சி பயன்படுத்தினாலுமே தனித்தனி மாவாக வச்சுக்கிட்டு தனித்தனியாக தான் சமைச்சு சாப்பிடணும் நம்ம. இல்லை டைரெக்டாகவே சமைக்கிறோம் அப்படின்னாலும் தனித்தனி பொருளாக தான் சமைக்கணும்.
உணவே அந்த உணவுக்கு வந்து நம்ம நேரம் ஒதுக்கி அழகாகவும் சத்துள்ளதாகவும் நீட்டாகவும் சமைச்சு சாப்பிடும்போது நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். ஒவ்வொரு பொருளும் நம்ம சாப்பிடும்போது அதில் என்ன சத்து இருக்குது, அது எதுக்கு யூஸ் ஆகுது குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நமக்கு நல்லது. அது மாதிரி இந்த சமையலில் உள்ள ஜாமான் ஃபுல்லாகவே சில பைசஸ்லாம் சில பேர் பயன்படுத்துவாங்க, சில பேர் பயன்படுத்த மாட்டாங்க. அவங்கவுங்க குடும்ப பாரம்பரியத்துக்கு தகுந்த மாதிரி தான் சமையல் இருக்கும். ஒரு எல்லாம் மாற்றமாக நம்ம சாப்பிடும்போது நமக்கு ஒத்து வரலன்னா, பிடிக்கலன்னா அதை சாப்பிட்றத நாசுக்காக அவாய்ட் பண்ணிடலாம். சாப்பிட்டு தான் ஆகணும் கட்டாயம் கிடையாது. முன்னெல்லாம் வந்து இலையில உக்காந்த பிறகு தான் பரிமாறுவாங்க, யாருக்கு என்ன வேணும்னு கேட்டு பரிமாறுவாங்க. இப்போ வந்து இலைய ஃபுல்லாக ஃபுல் பண்ணிடுறாங்க, அப்புறம் தான் எல்லோரும் போய் உக்காடுறாங்க. அதனாலே எவ்வளோ உணவு வேஸ்ட் ஆகுது. அதனால் உங்கள் வீட்டில் கல்யாணங்கள் நடந்தால் மெயின்டென்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு மூணு பேரை போட்டுடுங்க. அவங்க பார்த்து எதுவும் பொருள் வேஸ்ட் ஆகாமல் சப்ளை பண்ணுற அளவுக்கு பார்த்து. அதுக்குள்ளேயும் ஒரு சின்ன வேலை, அதனால் சவுண்ட் மியூட் போட்டு போயிட்டேன்.
ஒரு சில சமயம் வந்து நமக்கு ஒத்து வராத பொருட்களை சாப்பிடும்போது அதனால் ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டுருவோம். அதனால் எந்த பொருள் ஒத்துக்கும்னு பார்த்துக்கிட்டு நம்ம சாப்பிடணும். சிறுதானிய உணவு உணவுன்னு சொல்கிறோம். அது சின்ன பிள்ளையிலேருந்து விவசாய குடும்பத்தில் இருக்கிறவங்க சாப்பிட்டு பழக்கப்படுத்தி குழந்தைங்களும் பழக்கப்படுத்தி இருந்தால் இப்போ திடீர்னு சாப்பிட்டாலும் அவங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. ஆனால் சாப்பிடவே இல்லை, இப்போ தான் புதுசாக சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிள்ளைங்களுக்கு கொஞ்சமாக கொடுத்து பார்க்கணும், செட் ஆகுதான்னு. அதுக்கப்புறம் கண்டினியூவாக அது முழு உணவாக நம்ம கொடுக்கலாம். இப்போ உளுந்தங்கஞ்சி வச்சு எல்லோரும் சாப்பிட்றாங்க. அது எல்லாருக்கும் அந்த ராத்திரியில் அந்த வெறும் உளுந்தங்கஞ்சி மட்டும் சாப்பிட்டு படுத்துடுற மாதிரி பழக்கம் இருந்தால் தான் அந்த மாதிரி நம்மளால் சாப்பிட முடியும். நைட்டில் டிஃபனோ இல்லை சாப்பாடோ சாப்பிட்டு பழக்கப்படுத்தினவங்க அந்த வெறும் உளுந்தங்கஞ்சி மட்டும் குடிச்சிட்டு தூங் அவங்களுக்கு தூங்க முடியாது, தூக்கம் வராது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஜஸ்ட் அது ஒரு நைட்டில் குடிக்கிற பால் மாதிரி தான் தோணும். அதை எப்படி நம்ம சாப்பிட்டு வளர்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய சாப்பாடை வந்து இன்டேக் பண்ண முடியும். நினச்ச இடத்துல நினச்சபடி சாப்பிட்டு வளர்றது வேறு, இப்படித்தான் சாப்பிட்ணுன்னு வளர்றது வேறு. நம்ம குடும்ப சூழ்நிலை எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம குழந்தைங்களுக்கும் கரெக்டான உணவு கொடுக்கணும். அதில் நல்ல சத்துள்ள ஆகாரமாக இருக்கணும். கீரை வகைகள், பருப்பு வகைகள், அரிசியுமே வந்து முன்னெல்லாம் வந்து வீட்டிலேயே நெல் வேக வச்சு அரைச்சி இது பண்ணுவாங்க. இப்போ வந்து எல்லாருமே வந்து அரிசியாக தான் நேரடியாக வாங்குறாங்க. நெல் விளைவிக்கிறவங்க கூட அரு நெல்லை விற்றுட்டு அரிசியாக தான் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. சாப்பிட்டு வளர்ந்தவங்களும் இருப்பாங்க, அரிசி சாப்பிட்டவங்களும் இருப்பாங்க, ரெண்டும் கலந்து சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. அது எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம பழக்கப்படுத்துகிறோமோ அதுதான் அவங்களுக்கு கடைசி வரலும் பழக்கத்தில் இருக்கும். அதனால் காய்கறியாக இருந்தாலும் அரிசியாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம கொடுத்து பழக்கப்படுத்தணும். ஒரு சில காய்கறிகள் வந்து சின்ன பிள்ளையிலே பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லி பிள்ளைங்க வளரும்போது அதில் உள்ள சத்து அவங்களுக்கு இன்டேக் ஆகாமல் இருக்கும். அதனால் எல்லா காய்கறியுமே சாப்பிட்ணும், இந்த காயில் என்ன சத்து இருக்குது, இதனால் என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி பிள்ளைங்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம்னா குழந்தையிலேருந்து அது உணவோட உணவாக அவங்க சாப்பிட ஆரம்பித்ததுனால பிடிக்கல எனக்கு வேணாம் அப்படிங்கிற பேச்சே வராது. அப்படி தான் நம்ம குழந்தைங்களுக்கு உணவை கொடுக்கணும். நம்ம வந்து இந்திய அளவில் பாருங்களேன், சமைக்கனே பெண்களை வீட்டில் வச்சுட்டு ஆண்கள் மட்டும்தான் வருவாய் தேடி வெளியில் போயிட்டு இருந்தாங்க. விவசாயம்னு வரும்போது கூட பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் விவசாய நிலங்களில் போய் வேலையை பார்த்துட்டு மற்ற நேரம் வேலையை பார்த்தாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம இந்திய இந்தியாவில் வந்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால அந்த உணவை உணவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காகவே பெண்கள் இருந்தாங்க. மற்றபடி பெண்களுக்கு வேறு எந்த வேலையுமே கிடையாது. இப்போ வந்து எல்லாமே நமக்கு ரெடியாக கிடைக்கிது. அப்போல்லாம் வந்து வரகு வாங்கிட்டு வந்து அந்த வரகை அரிசியாக மாற்றுறது பெண்களுடைய வேலை தான். வீட்டிலேயே திருவை போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வீடு அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதேமாரி கம்பு ராவாக கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்து உரலில் குத்தி ரெடி பண்ணி ஊற வச்சு இடித்து கொ சலித்து அப்படித்தான் அப்போ வந்து செய்ய முடியும். இப்போ பாக்கெட்டில் மாவு கிடைக்கிது, வாங்கிட்டு வந்தால் அப்படியே வெந்நீரை கொதிக்க வச்சு அப்படியே கம்மஞ்சோறு செஞ்சிடுறாங்க. அதெல்லாம் டேஸ்ட்டே இருக்காது.
அது மாதிரி இந்த புழுங்கலரிசி நம்ம வந்து நெல்லாக இருக்கிறத வேக வச்சு புழுங்கலரிசி தயாரிக்கிற வேலையும் பெண்களை சேர்ந்ததாக தான் இருக்கும். அந்த நெல்லை அவிக்கிறது, அதை காய வைக்கிறது, திரும்ப மில்லுக்கு எடுத்துகிட்டு போகும்போது மட்டும் வண்டி மாட்டில் போட்டு விவசாய மக்கள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வீட்டில் அதுக்கும் பெண்கள் கூடயே போவாங்க. ஏன்னா அங்கே அரைச்சி வரும்போது தனித்தனி பாகமாக அங்கேயே சாக்கில் கட்டுறதுக்கு. ஸோ எல்லா வகையிலையும் எல்லோரும் ஒத்துழைச்சாதான் ஒரு குடும்பத்தில் எல்லா வகை வேலையும் செய்ய முடியும். அப்பப்போ வேலையாகும். குழந்தைங்களுக்கு நல்ல உணவு கொடுக்க முடியும். இதுதான் இந்த உணவோட கான்செப்ட். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் கரெக்டான நேரத்துக்கு கரெக்டாக சாப்பாடு கொடுங்க. நல்ல உணவு, நல்ல உறக்கம் தான் மனிதர்களுக்கு தேவை. ஒவ்வொரு மனிதரும் அவங்களுடைய குழந்தைகளை நல்லபடியாக பாதுகாக்கணும்னா அவங்களுக்கு சரியான உணவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.